SARATHI REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த தென்னந்தோப்புக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடியிலிருந்து ஒரு 200 அடிக்குள்ளே இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு கட் ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கோவில் பாளையம் ஏரியாங்க. கோவில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணாலே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு கோவில்பாளையத்துலேருந்து பக்கமாக இருக்குதுங்க. அதாவது ஹைவேஸில் இந்த பைபாஸ் ரோட்டிலேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணாலே இந்த பூமிக்கு வந்துடலாம். கிழக்குங்க, கோவில்பாளையத்துக்கு கிழக்கு இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குது. நல்லா ஸ்கொயராக எங்கேயும் இழுக்காமல் அருமையாக இருக்குதுங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அந்த அதாவது பார்த்திங்கன்னா இது பெரிய ஒரு பூமியிலேருந்து இந்த 1 ஏக்கரை மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. அவங்க தனி தேவைகளுக்காக பிரித்து கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் கூட்டு கிணறாக வருதுங்க. வாரத்தில் 2 நாள் வந்து கூட்டு கிணறு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிணறும் பார்த்திங்கன்னா பக்கத்து பூமியில் இருக்குது, நம்ம பூமியில் இல்லை. அதனால் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. காப்பு திறன்லாம் பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி காமிச்சிருப்போம். அருமையான காப்பு திறனில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. இதுக்கு இபி சர்வீஸ்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸு அந்த கூட்டு கிணறுலேயே வந்துடுங்க. அது இல்லாமல் இந்த பூமியில் பார்த்திங்கன்னா 2-3 மாமரங்க, தென்னை, அதாவது இளநீர் காக்கக்கூடிய 2-3 தென்னை மரம், ஹைப்ரிட் தென்னைகள்லாம் இருக்குதுங்க. அது இளநீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சுன்னு நல்லபடியாக பேசி முடிச்சிடலாங்க. வேறு ஏதாவது தேவைன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.